ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, பாப்பாவை நீங்கள் ஏன் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போக மாட்டேங்கிங்க, நீங்கள் மட்டும் போகிறீங்க, உங்களுக்கு ஒன்றுனா அப்படின்னு சொன்னீங்க. அது அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவளுக்கு ஒன்றுனா நான் கூட்டிகிட்டு போகாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா அவளுக்கு சின்ன வயசில் ஒரு வயசுலேயே அவளுக்கு மோஷன் போகாமல் இருந்தது. அப்போ வந்து யாருமே அவ்வளோவா பெருசாக கண்டுக்கலை. ஏன்னா அவள் சாப்பிட்றது இல்லைம்மா, அதனால் மூணு நாள் கழித்து தான் போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் கேட்காம நான் தான் ஆஸ்பத்திரிக்கெலாம் அவளை கூட்டிகிட்டு போயிருக்கேன் பாப்பாவை. அதனால் அதனால் அப்படின்னு இல்லை, எனக்கு தெரியும் பாப்பா எப்படி இருக்கா என்ன அப்படின்னு எனக்கு தெரியும். ஒரு அம்மாவானா நமக்கு தெரியாதா? அதே மாதிரி சொன்னீங்க, அந்த டீச்சருக்கு தெரிஞ்சிருக்கு, டீச்சருக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாதா சொல்லுங்கள்? டீச்சருக்கு மற்றவங்களுக்கு தெரியுதுன்னா எனக்கு தெரியாதா? என் பிள்ளை எப்படி இருக்கா, நார்மலாக இருக்காளா இல்லை வேறு மாதிரி இருக்காளா அப்படிங்கிறது ஒரு பெற்ற தாய்க்கு வந்து தெரியாதா? கூடவே கவனிச்சுட்டு பார்த்துட்ருக்காங்க. கூடவே இருக்கிற ஒருத்தருக்கு தெரியாமல் ஒரு செகண்ட் பார்க்குற அவங்களுக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் அதுக்கு சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னா அந்த இடத்துல போய் ஈஸியாக நம்ம வந்து மிங்கிள் ஆகிட மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் குழந்தைங்களும். நான் அந்த இடத்துல இல்லை, அதனால் அவள் வந்து உம்முன்னு இருந்திருக்கலாம். நான் போன அடுத்த செகண்டு பாப்பா சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடுறா. அது இந்த டீச்சருக்கே தெரியும், என்ன இப்போ நல்லா விளையாடுறா அப்படின்னு அந்த டீச்சரே கேட்டுச்சு. நான் இருக்கும்போது அவள் ஓடி ஆடி எல்லா பிள்ளைங்களையும் பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாள். அதனால் நான் சொல்கிறேன், மொதல் வந்து போனோன்னே நம்ம வந்து எங்கேயும் மிங்கிள் ஆகிட மாட்டோம். போக போக என் பிள்ளை வந்து நல்லா விளையாடுவாள். அதே மாதிரி நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்டு பார்த்தேன். என்ன கமெண்ட்டுனா, அவள் நல்லா திம்பா, நல்லா தூங்குவா. எங்கே மனுஷங்களாக பிறந்தா திங்க தான் செய்வாங்க, தூங்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு ஒரு குழந்தைய போய் அப்படி சொல்லுவீங்களாங்க? ஆ என்ன என்னன்னாலும் சொல்லுங்கள், நான் கேட்க மாட்டேன், கேட்கல, இது வரைக்கும் கேட்டிருக்கலாம். இனி இனி என்னன்னாலும் என்னை போட்டு கிழிங்களேன், நான் கேட்டுக்கிறேன். ஆனால் பச்சை குழந்தைய வந்து பேசாதீங்கங்க. அவளுக்கு என்னங்க தெரியும் அவளை பற்றி? நீங்கள் அப்படி சொல்லும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் தான் இந்த வீடியோ மீடியாவுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன என்னன்னாலும் பேசுங்க, என் குழந்தைய பேசாதீங்க. குழந்தையும் தெய்வமும் ஒன்று, அதை வந்து நீங்கள் பேசாதீங்க தயவுசெய்து. அனாவசியமாக பேசுன மாதிரி இருந்தது இது. ரொம்ப என் மனசை பாதித்த ஒரு கமெண்ட்டுனா அதுதான். என் பிள்ளை சாப்பிட்றான்னா அவள் சாப்பிட தான் செய்வாங்க. மனுஷங்களாக பிறந்தா நான் கூட தான் சாப்பிடுவேன். நீ என்ன அவ்வளோ சாப்பிட்றேன்னு என்னைய கேளுங்க. அந்த குழந்தைய போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வேணாங்க, சரியாங்க. அப்புறம் நான் ஏதாச்சும் பேசுனா பேசுகிறா அப்படிம்பீங்க. எதுக்கு வேணாங்க, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், சரியா? அதே மாதிரி பாப்பா மேலே அக்கறை வச்ச எல்லாத்துக்குமே நன்றி. உங்கள் அக்கறைக்காக, நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக கண்டிப்பாக நான் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் அங்கே போய் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், சரியா? மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம்
Double double
comment பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியணும்னா எங்களை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள், ஓகே? மறுபடியும் சொல்லிக்கிறேன், நல்ல விஷயங்கள் தான் இனி வரும்.
double double double.
மயிலுக்குட்டி பாய் சொல்லு, பாய். வாயால் சொல்லு, பாய். அப்படி இல்லை, கையால் இல்லை, கையா வாயால். நான் அம்மா பாய் சொல்கிறேன்ல, அப்படி சொல்லு. அதுக்கு சொல்ல தெரியலையா? அப்பவுமே இருக்கா சொன்னா பாய்னு, இப்போ சொல்ல மாட்டேங்க. பாய் பப்பாய் பப்பாய் சொல்லு, பப்பாய். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணிருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். வாயில் வாய் வரைக்கும் வருது, அதை தாண்டி வெளியே வர மாட்டேங்குது.